ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான பிரெட் ஹல்வா தாங்க பார்க்கலாம். பிரெட் ஹல்வா வந்து குயிக்காக செஞ்சிடலாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டான ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரெட் ஹல்வா தாங்க. பிரெட் ஹல்வா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு பிரெட் வாங்கி இந்த மாதிரி சைடில் இருக்கிற பிளாக்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க. கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு உள்ளே இருக்கிற பிரெட் மட்டும் தாங்க தேவைப்படுது. சைடில் இருக்கிறது வந்து கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஆயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம் அந்த ப்ரெட்டை. அப்படி ஃப்ரை பண்ணும்போது அதில் சைடில் இருக்கிற பிளாக் வந்து பிளாக் ப்ரெட் வந்து பார்த்திங்கன்னா தீய ஆரம்பிச்சிருங்க. அதனால் அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ மொத்த ப்ரெட்டுமே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவையான சைஸ் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாங்க. ப்ரெட்டை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பிரெட் ஹல்வா பார்த்திங்கன்னா மற்ற அல்வாவை விட வந்து இது டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது சைடிஷாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க பிரியாணியோட சாப்பிடும்போது காம்பினேஷன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இது வந்து தேவையான அளவுக்கு பீஸ் போட்டு போட்டுக்கலாங்க. நான் வந்து டூ பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கிற எல்லா ப்ரெட்டையுமே இதே மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரெட் ஹல்வா வந்து எப்படி செய்யலான்றது பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ஆயிலே கூட ஃப்ரை பண்ணி, அதாவது ஆயில்லையும் ஃப்ரை பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே கூட நம்ம தோசை தவா இருக்குதுங்க இல்லைங்களா, அது மேலேயே நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணி, அதாவது தேவையான அளவு அதிகமாக ஆட் பண்ணி கூட நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்து கூட நம்ம வந்து அல்வா செஞ்சுக்கலாங்க. அதாவது நெய் வந்து அதிகமாக பிடிக்கிறவங்களுக்கு கீ அந்த மாதிரி பிடிக்கிறவங்க வந்து அந்த மாதிரி தவா மேலே போட்டு போட்டு ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி எடுத்து கூட நம்ம பிரெட் அல்வா செய்யலாங்க. அதுவும் இன்னும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஆயிலில் வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி எண்ணெயில் வந்து பொரித்து உங்களுக்கு காமிச்சு நான் அல்வா செஞ்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து தேவையான அளவு ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டுங்களெல்லாம் அதில் வந்து பொரித்து எடுத்துக்கலாங்க சேர்த்து. பாருங்கள், ப்ரௌனிஷாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மிதமான ஹீட் வச்சு தீயை விடாமல் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாங்க ப்ரெட்டுங்க ப்ரெட்ஸை. இப்போ பாருங்கள், ப்ரெட் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அள ஓரளவுக்கு ப்ரௌனிஷாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு நம்ம ஒரு ஃபைவோ சிக்ஸோ பீஸ் போட்டு போட்டு நம்ம வந்து பொரித்து பொரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. உங்களுக்கு வந்து ப்ரெட்டு ப்ரெட் அல்வா வந்து நல்லா பிரைட்டாக ப்ரௌனாக வேணும்னா ரொம்ப நேரம் ப்ரௌனிஷாக விடுங்க, தீ விடாமல். நான் வந்து மீடியமான கலர் வேண்டும் அப்படின்றதுக்காக நான் மீடியமாக கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன்.
எண்ணெய் வந்து ஹீட் ஆகாத நம்ம வந்து இந்த ப்ரெட்டை சேர்த்தங்கன்னா எண்ணெய் வந்து அப்படியே இழுக்குதுங்க, உரியும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்லா காய வச்சுருங்க எண்ணெயே ஃபஸ்ட்டு. அப்புறமா பார்த்திங்கன்னா அந்த ப்ரெட்டுங்களை வந்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் வந்து இழுக்காதுங்க. டக்குன்னு வந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துடும் எண்ணெய் இழுக்காமல். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெட்டு போட்ட பின்னாடி சிம்மில் வச்சுக்கோங்க. அதாவது ஆயில் நல்லா கொதித்து பின்னாடி தாங்க ப்ரெட்டை வந்து சேர் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக நம்மளுக்கு வந்து வந்து கிடச்சிருச்சிங்க ப்ரெட்டு. நம்ம வரிக்கையெல்லாம் டீ ஸ்நாக்ஸ் தொட்டு சாப்பிடுவோங்க இல்லையா, அந்த ஸ்டேஜ் அளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ வந்து கீ வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முந்திரியும் முந்திரி தேவையான அளவு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கீயில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஏற்கனவே நான் பால் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது மில்க்கு ஆஃப் லிட்டர் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க அந்த கீலே. போதுமான பால் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பால் நல்லா ஓரளவுக்கு கொதி வரட்டுங்க. அந்த ஸ்டேஜில் நம்மளுடைய ப்ரெட்டுங்களை வந்து ப்ரெட் பீஸுங்களை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி விடுங்க மில்கில். ஒரு ஃபைவ் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கெல்லாம் நல்லா இந்த மாதிரி கொதி வந்து நல்லா மில்க்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டோட ப்ரெட்டாக ஒட்டி நமக்கு வந்து அல்வா ஸ்டேஜுக்கு வந்துருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணியிருக்கேங்க. ப்ளஸ் ஜாகரி வெல்லம் கூட ஆட் பண்ணி செய்யலாங்க. அதுவும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. லாஸ்ட்டாக இந்த ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கு ஃபேவரேட்டான நட்ஸுங்களெல்லாம் ஆட் பண்ணி நம்ம வந்து அல்வாவை வந்து இன்டேக் பண்ணிக்கலாங்க. சூப்பரான பிரெட் அல்வா வந்து தயாராகிடுச்சிங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிங்க ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கும் பிடிக்குன்றதை நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்ததை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன்.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.